இன்றைய Panjangam June பதிமூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, பதிமூன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, தமிழ் குரோதி வருடம் வைகாசி மாதம் முப்பத்தி ஒன்றாம் நாள் வியாழக்கிழமை. பூரம் நட்சத்திரம். வளர்பிறை சப்தமி திதி இரவு ஒன்பது மணி முப்பத்தைந்து நிமிடம் வரை, அதன் பிறகு அஷ்டமி திதி. சித்த யோகம். மகர ராசிக்கு சந்திராஷ்டமம். இன்று சப்தமி விரதம். இன்றைய நல்ல நேரம் எனும் சுபகோரைகள் காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி வரை, பத்து மணி முதல் பதினோரு மணி வரை, பதினோரு மணி முதல் பன்னெண்டு மணி வரை, மாலை நான்கு மணி முதல் ஆறு மணி வரை. ராகு காலம் பிற்பகல் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை. யமகண்டம் காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. குளிகை நேரம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. இன்றைய கிரக நிலவரம்: மேஷத்தில் செவ்வாய், ரிஷபத்தில் சூரியன், புதன், குரு, மிதுனத்தில் சுக்கிரன், சிம்மத்தில் சந்திரன், கன்னியில் கேது, கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு. இன்றைய ராசிபலன். மேஷ ராசி. ஐந்தாம் இடத்துல இரண்டாம் வீட்டு அதிபதியின் நட்சத்திர சாரத்துல சந்திரன் இருக்கிறதுனால இன்று உங்களுக்கு குடும்பம் பற்றிய கவலைகள், வாழ்க்கை துணை, குழந்தைகள் சார்ந்த விஷயங்களில் முக்கிய கவனம் செலுத்தக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். அவர்கள் மூலமாக சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படும். திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமண பேச்சுவார்த்தைகள் அனுகூலத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. அலுவல் ரீதியாக சக பணியாளர்களின் அன்புக்கு பாத்திரமாகக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். ஆரோக்கிய முன்னேற்றம் ஏற்படும். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய குழந்தைகளை பற்றிய கவலைகள் மறந்து சந்தோஷப்படக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். நீங்க எதிர்பார்க்காத ஒரு நல்ல விஷயம் நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. பூமி தொடர்பான விஷயத்தில் முன்னேற்றம் ஏற்படுகின்ற வாய்ப்பும் இருக்கு. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று காரிய வெற்றி ஏற்படும். குறிப்பா உங்களுடைய வழக்கு சார்ந்த விஷயங்கள்ல நீங்க ஏதாவது அடுத்தவங்களுக்காக வழக்கில் ஆஜராகிறீங்களோ இல்லை நீங்க உங்க வழக்குக்காக ஆஜராகிறீங்களோ எதுவா இருந்தாலும் சரி, உங்களுக்கு காரிய வெற்றி ஏற்படும். ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். புதிய பொறுப்புகள் கூடுவதற்குண்டான யோகம் ஏற்படும். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அலுவலக ரீதியாக பேச்சை தொழிலாக கொண்டவர்களுக்கு எதிரிகளையும் சமாளிக்கக்கூடிய ஆற்றல் ஏற்படும். குரு சூரியன் சேர்க்கை இரண்டாம் இடத்தில் இருக்கிறதுனால இன்று உங்களுடைய வாக்குச்சாதுரத்தின் மூலமாக அரசாங்க அதிகாரிகளையும் திணறடிக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். ரிஷப ராசி. ராசிக்கு நான்காம் இடத்துல சனியின் பார்வையில சந்திரன், தசம சனியின் பார்வையில சந்திரன். பூமி தொடர்பான விஷயத்துல உங்களுக்கு செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதாவது வழக்கு சார்ந்த விஷயங்களில் வெற்றி ஏற்படும். ஆனா பூமி தொடர்பான விஷயத்துல உங்களுக்கு அலைச்சல் அல்லது செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வீடு மனை சார்ந்த குடும்பம் சார்ந்த விஷயங்களில் தேவையற்ற பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. இரண்டாம் வீட்டு அதிபதியும் ராசிநாதனும் பரிவர்த்தனை பெற்றிருப்பது உங்களுக்கு யோகத்தை ஏற்படுத்தினாலும் பண விஷயத்தில் நன்மையை ஏற்படுத்தினாலும் சேமிப்புகளை அதிகப்படுத்தினாலும் வீண் வாக்குவாதங்கள் ஏற்படும். முன்கோபம் அதிகரிக்கும்.
கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய பூமி தொடர்பான விஷயத்துல உங்களுக்கும் உங்கள் தாயாருக்கும் மனஸ்தாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வீண் பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. இனிமையான வார்த்தைகள் மூலமாக குடும்ப அமைதிக்கு பங்கம் ஏற்படாமல் பார்த்துக் கொள்வது நன்மையை ஏற்படுத்தும். உத்தியோக ரீதியாக நல்ல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அலைச்சல் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சந்திரன் நான்காம் இடத்துல இருக்கிறதுனால உடல் அசௌகரியம் ஏற்படுற மாதிரி ஒரு சூழ்நிலை. ஆனா சனி பார்வையில் இருக்கிறதுனால உங்களுக்கு அந்த பாதிப்புகள் ஏற்படாது. வேலை பளு அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உத்தியோக ரீதியாக எந்த மாற்றங்களும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இல்லை. நீங்க எதிர்பார்க்கிற நல்ல விஷயம்லாம் நடக்கும். நண்பர்கள் விஷயத்தில் உங்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படும். மனதிற்கு பிடித்தவர்களால் உதவிகள் கிடைக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பூமி தொடர்பான விஷயத்துல செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. செலவுகள் அப்படின்னு சொன்னா உங்களுக்கு சந்தோஷத்தை தரக்கூடிய செலவுகளாக இருக்கும். கடன் பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். ஆரோக்கியத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். உங்களுடைய வீடு மனை சார்ந்த விஷயங்கள்ல புதுசா ரூம் எடுத்து கட்டுறது, புதுசா பராமரிப்பு செலவு ஏற்படுறதெல்லாம் வாய்ப்பு இருக்கு. ஸோ ஒரு சந்தோஷமான செலவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மிதுன ராசி, மனசுக்கு தைரியத்தையும் பணத்துக்கு வரவையும் ஏற்படுத்தக்கூடிய ஒரு சந்தோஷகரமான நாள். குடும்ப ஒற்றுமை ஏற்படும். இனிமையான அனுபவங்கள் ஏற்படும். நீண்ட நாட்களாக வியாதி, மருத்துவம் சார்ந்த விஷயங்களை பேசி பேசி அலுத்து போனவர்களுக்கு இன்று நல்ல செய்திகள் வரும். எங்கேயாவது அவுட்டிங் போயிட்டு வரதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு. மனசுக்கு நிம்மதியான செய்திகள் வர்றதுனால குடும்ப ஒற்றுமை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பூமி தொடர்பான விஷயத்தில் உங்களுக்கு கௌரவம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படும். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று ஆரோக்கியத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். உங்களுடைய பதவி சார்ந்த வளர்ச்சி ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அது சம்பந்தப்பட்ட முயற்சிகளில் வெற்றி அடைவீர்கள். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மேல் அதிகாரிகளின் அன்புக்கு பாத்திரமாகக்கூடிய வகையில் அவர்களுடன் அவர்களின் தேவைகளை பூர்த்தி செய்வீர்கள். அதனால உங்களுக்கும் அவர்களுக்கும் இணக்கமான சூழ்நிலை ஏற்படும். உங்களை பெருமைப்படுத்தி பேசக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய வியாபாரத்திற்கு முதலீடுகள் செய்வதற்குண்டான சூழ்நிலை ஏற்பட்டதுன்னா அது சாதகமான பலன்களை ஏற்படுத்தும். குழந்தைகளின் தேவைகளுக்காக செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குழந்தைகளின் மேல் படிப்பு, குழந்தைகளின் திருமண செலவுகள், குழந்தைகளுடைய வியாபார விரிவாக்குதல் போன்ற விஷயங்களால் செலவுகள் ஏற்படும். அது உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தும். குழந்தைகள் மூலமாக லாபம் ஏற்படுகின்ற நாள். கடக ராசி, ராசிநாதன் குடும்பஸ்தானத்தில் இருக்கிறதுனால உங்களுடைய வார்த்தைகளுக்கு மரியாதை கூடுகின்ற நேரமாக இருந்தாலும் எதிர்ப்புகளும் வலுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அலுவலக ரீதியாக உங்களுக்கு சில நல்ல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய அலுவலக சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஏதாவது லீகல் பிரச்சனைகள் இருந்ததுன்னா அது உங்களுடைய அறிவை பயன்படுத்தி அந்த லீகல் பிரச்சனைகளுக்கு தீர்வை தந்து சந்தோஷத்தை ஏற்படுத்துவீர்கள். மரியாதைகள் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள்.
புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படுகின்ற காரணத்தினால உங்களுக்கு வெளியூர் பிரயாணங்கள் அல்லது அயல்நாட்டு பிரயாணங்கள் மூலமாக செல்வாக்கை பயன்படுத்திக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு ஏற்படும். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்ப்புகள் வலுத்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய ஆற்றல் ஏற்படும். உங்களுடைய வாக்கு சாதுரியத்தின் மூலமாக அலுவலக ரீதியான காம்படிட்டர்ஸ், எதிர் எதிராளிகள் போன்றவர்களின் தவறுகளை பெரிதுபடுத்தி பேசுவீர்கள். அதை சுட்டிக்காட்டி பேசுவதன் மூலமாக உங்களுக்கு மரியாதைகள் கூடும். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குழந்தைகளுடன் இருந்து வந்த மனஸ்தாபங்கள் விலகி குழந்தைகளால் ஆதாயம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகளின் தேவைகளை பூர்த்தி செய்வதன் மூலமாக அவர்களிடம் உங்களுக்கு மரியாதை கூடுவதற்கும் வாய்ப்புகள் ஏற்படும். மொத்தத்தில் இன்று உங்களுக்கு பண வருமானத்தில் தொய்வு ஏற்பட்டாலும் குடும்பத்தில் மரியாதை கூடுகின்ற யோகமான நாள். சிம்ம ராசி. இன்று உங்களுக்கு உங்களுடைய தொழில் ரீதியான முயற்சிகளுக்காக எடுக்கக்கூடிய ஸ்டெப்ஸில் நல்ல கிளாரிட்டி ஆஃப் தாட் இருக்கும். சிந்தனை கரெக்டாக இருக்குது. அதனால் தெளிவான சிந்தனையோடு செயல்படுறதுனால உங்களுக்கு காரிய வெற்றி ஏற்படுகின்ற சூழ்நிலை அமையும். அலுவலக ரீதியாக உங்களுக்கு நன் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். தாயாருடனான மனஸ்தாபம் விலகும். குழந்தைகளை பற்றிய கவலைகள் விலகி அவர்களின் எதிர்கால நலன் கருதி அவர்களின் வளர்ச்சிக்காக எடுக்கும் முடிவுகள் நன்மையை ஏற்படுத்தும். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று காரிய அனுகூலம் ஏற்படும். உங்க உடம்புல இருந்த வியாதிக்கு தீர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கணவன் மனைவி உறவுல சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய யோகம் ஏற்படும். அதே சமயம் திருமணமாகி வெகு நாட்களாக குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு மருத்துவ உதவியின் மூலமாக வம்ச விருத்தி ஏற்படுகின்ற நல்ல வாய்ப்பு அமைகின்ற ஒரு சிறப்பான நாள். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தெளிவான சிந்தனை ஏற்படுறதுனால உங்களுடைய அலுவலக ரீதியான முயற்சிகளில் உங்களுக்கு மரியாதைகள் கூடுவதற்குண்டான யோகம் ஏற்படும். மரியாதைகள் கூடுகின்ற காரணத்தினால மதிப்பு உயரும். கலைத்துறை நண்பர்கள் லாபத்தை பெறுவார்கள். மீடியா தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு தொழில் மாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உத்தரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அரசு அதிகாரிகள் மூலமாக இருந்து வந்த தொல்லைகள் விலகக்கூடிய சந்தோஷகரமான நாள். மனத்தெளிவு ஏற்படுறதுனால அவர்களின் தேவைகளை பூர்த்தி செய்வீர்கள். அவர்களுக்கு எப்படி பதில் சொல்லணுமோ அந்த விதத்தில் பதில் சொல்லி உங்களுடைய சாமர்த்தியத்தை வெளிப்படுத்தக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். கன்னி ராசி. குடும்பஸ்தானாதிபதியான சுக்கிரனின் நட்சத்திர சாரத்தில் இன்னைக்கு சந்திரன் சஞ்சாரம் பண்றாரு. அதனால குடும்ப தேவைகளுக்காக செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. என்ன விரயங்கள் ஏற்படும். குடும்ப தேவைகள் அதிகரிக்கிறதுனால குடும்பத்தை பற்றி நினை நினைக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கு. தசமஸ்தானத்துல சுக்கிரன் இருக்கிறதுனால அலுவலக ரீதியாக சில மாற்றங்களை சந்திக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கு. ஆனா புதன் சுக்கிரன் பரிவர்த்தனா யோகம், ஒன்பது பத்துக்குடைய அதிபதிகள் பரிவர்த்தனை பெற்றிருப்பதன் மூலமாக தொழில் மூலமாக உத்தியோகம் மூலமாக உங்களுக்கு வருமானம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உத்தரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தந்தை வழியில செலவுகள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை அல்லது வெளிநாட்டு பிரயாணங்கள் மூலமாக வெளியூர் பிரயாணங்கள் மூலமாக செலவுகள் ஏற்படும்.
ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மனக்கவலைகள் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படுகின்ற ஒரு சுமாரான நாள். மனக்கவலைன்னா இப் நம்மளுடைய எதிர்காலத்தை எப்படி செயல்படுத்த போகிறோம், நம்மளுடைய வியாபாரத்தை எப்படி செயல்படுத்த போகிறோன்ட்டு உங்களுடைய எண்ண ஓட்டங்கள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. புதிய தொழில், புதிய வேலை வாய்ப்பு போன்ற விஷயங்களை நினைத்து மனசஞ்சலம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கணவன் மனைவி உறவில் தேவையில்லாத சில வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிரிகளின் தொல்லை அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அந்த எதிரிகளுக்காக கடன் செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கடந்த கடந்த காலத்தில் வாங்கின கடனை அடைக்கிறதுக்கு உண்டான முயற்சிகள் செலவுகளை ஏற்படுத்தும். அப்படி இல்லை அப்படின்னா கடந்த காலத்தில் உங்களுக்கு பார்ட்னர்ஸாவோ நண்பர்களாகவோ இருந்த நபர்களுக்காக செலவுகள் செய்வீர்கள். அவர்களின் தேவைகளை பூர்த்தி செய்வீர்கள். துலாம் ராசி, மதிப்பு மரியாதை உயரக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். மூத்த சகோதரர்கள் மூலமாக உதவிகள் கிடைப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. உங்களுடைய பணபலம் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை. இரண்டாம் இடத்திற்கு மூன்று கிரகங்களின் பார்வை இருக்கு. ராசிநாதன் ஒன்பதாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறதுனால உங்களுடைய தனிப்பட்ட விருப்பு வெறுப்புகள் நடக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமண பேச்சுவார்த்தைகள் நடத்தினாலும் தேவையற்ற பேச்சுக்களை தவிர்த்தால் அனாவசியமான மன வருத்தங்கள் ஏற்படாமல் பாதுகாக்கலாம். அதே சமயம் உத்தியோக ரீதியாக உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பதவி சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய அந்த பதவி உயர்வு தாமதமாகிறதுக்கு உங்களுடைய நண்பர்களே காரணமாக இருப்பார்கள். அல்லது உங்களுடைய வார்த்தை விரயங்கள், சர்க்காஸ்டிக் கமெண்ட்ஸ் தான் காரணமாக இருக்கும். எந்த இடத்துல என்ன பேசணுங்கிறது தெரியாமல் பேசிட்டு இருக்கீங்க. அதை மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு வளர்ச்சி ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மேல் அதிகாரிகளின் அன்புக்கு பாத்திரமாகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதன் மூலமாக உங்களுடைய வருமானத்தை இரட்டிப்பாக்குவதற்குண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். சக பணியாளர்களின் எதிர்மறை பலன்கள் உங்களுடைய கௌரவம் சார்ந்த விஷயங்கள்ல எந்த பாதிப்பையும் ஏற்படுத்தாது. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படுறதுனால தெளிவான சிந்தனை ஏற்படும். உங்க மனசுக்கு நல்ல செய்தி தரக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுறதுனால உடம்பும் மனமும் புத்துணர்ச்சியோடு செயல்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. வியாபார விஷயத்துல இழுபறி நிலைமை அல்லது அலைச்சல் ஏற்படும். விருச்சிக ராசி, தசமஸ்தானத்துல சந்திரன், நான்காம் இடத்து சனியின் பார்வையில, அந்த சனியின் பார்வையில செவ்வாய் இருக்கிறதுனால கடன் சார்ந்த விஷயங்களுக்காகவோ அல்லது உங்களுடைய தேவைகளுக்காகவோ உழைப்பை அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கு. இது வேலைக்காக மட்டும் இருக்காது, வியாபாரத்துக்காக மட்டும் இருக்காது, உங்க குடும்ப தேவைக்காகவும் இருக்கும். குடும்பத்துல கணவன் மனைவி உறவுல இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். இனிமையான வார்த்தைகளை பேசுவீர்கள். இதன் மூலமாக உங்களிடம் ஒரு மாற்றத்தை உணரக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களுடைய வீடு மனை சார்ந்த விஷயங்களில், இது விசாக நட்சத்திரம் மட்டும் இல்லைங்க, இந்த மூணு நட்சத்திரக்காரங்களுக்கும் விசாகம், அனுஷம், கேட்டை ஆகிய மூணு நட்சத்திரக்காரங்களுக்கும் வீடு மனை சார்ந்த விஷயங்களில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்திக்கிறதுக்கு உண்டான முயற்சிகள் வேலை பளுவை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. அலுவலக ரீதியாக உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் ஏற்படும். உங்களுடைய வேலையில் மாற்றம் ஏற்படுறதுனால புதிய வேலையில் ஜாயின் பண்றதுக்கு உண்டான யோகம் ஏற்படும்.
அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வேலை இல்லாதவர்களுக்கு புதிய முயற்சிகள் வெற்றியை தரக்கூடிய வகையில் இருக்கு. சப்தமஸ்தானத்தில் குரு சூரியன் புதன் சேர்க்கை இருக்கிறதுனால நண்பர்களின் ஆலோசனை உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. செல்வாக்கு மிக்க நபரின் உதவியை கொண்டு உங்களுக்கு காரிய பலிதத்தை ஏற்படுத்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அலுவலக ரீதியாக சில நல்ல மாற்றங்கள், உங்களுடைய வேலை வாய்ப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நல்ல மாற்றங்கள் ஏற்படும். மன ரீதியான சஞ்சலங்கள் விலகக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். மனசுல இருக்கிற கவலைகளை போக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். வாழ்க்கை துணையுடன் இருந்து வந்த புரிதலற்ற சூழ்நிலை உங்களுக்கு சாதகமாக மாறுறதுக்கு உண்டான யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். தனுசு ராசி. இன்று உங்களுக்கு கிடைக்க வேண்டிய விஷயங்கள்ல இருந்த தாமதங்கள் விலகிறதுனால குடும்பத்தில் ஒரு மன நிம்மதி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வழக்கு சார்ந்த இழுபறிகள் முடிவடையும். அதன் மூலமாக உங்களுக்கு மன நிம்மதி ஏற்படுகின்ற சூழ்நிலையும் அமையும். தந்தை வழியில சில செலவுகள் ஏற்பட்டாலும் அது பெரிய பாதிப்பை ஏற்படுத்தாது. உங்களுடைய நீண்ட நாள் கௌரவ பிரச்சனைக்கு முடிவுரை எழுதக்கூடிய யோகம் யோகம் ஏற்படுறதுனால மரியாதைகள் கூடுகின்ற நேரம், நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய சந்தோஷகரமான நாள். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆரோக்கியத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். குழந்தைகள் சார்ந்த விஷயங்களில் செலவுகள் ஏற்பட்டாலும் அது உங்களுக்கு மன நிம்மதியும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. தந்தை வழியில இருந்து வந்த கவலைகள் விலகும். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தந்தையுடன் ஏற்பட்ட மனஸ்தாபத்தை போக்குவதற்குண்டான முயற்சிகள் நன்மையை ஏற்படுத்தும். தந்தை தாய் இருவரும் பிரிஞ்சிருக்காங்கன்னா இன்னைக்கு உங்களால அவங்க இரண்டு பேரும் இணைவதற்குண்டான சூழ்நிலை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கடன் சார்ந்த பிரச்சனைகள், அரசாங்கம் சார்ந்த பிரச்சனைகள் அல்லது அரசு அலுவலகம் சார்ந்த பிரச்சனைகளால் ஏற்பட்ட மனக்கவலைகள் விலகி, தடுமாற்றங்கள் விலகி நன்மைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அலைச்சல்கள் உங்களுக்கு ஏற்பட்டாலும் அது சாதகமான பலன்களை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. புதிய தொழில், புதிய வியாபாரம் துவங்குவதற்குண்டான முயற்சிகளுக்கான கடன் உதவிகள் கிடைக்கக்கூடிய யோகமான நாள். மகர ராசி. இன்று உங்களுக்கு சந்திராஷ்டம தினம். அதனால உங்களுக்கு மனசஞ்சலம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. குறிப்பா உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகள் அல்லது உங்களுடைய தாயாரின் ஆரோக்கிய விஷயத்தில் உங்களுக்கு தடுமாற்றம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்கு. அவர்களின் தேவைகளுக்காக செலவுகள் ஏற்படும். கௌரவ பிரச்சனை எதுவும் இல்லாமல் பார்த்துக்கோங்க. கௌரவம் இருந்ததுன்னா அந்த கௌரவத்தினால உங்களுக்கு அனாவசியமாக இழப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குழந்தைகள் மூலமாக இருந்து வந்த கவலைகள் விலகும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குழந்தைகள் சார்ந்த விஷயங்களில் இருந்த கவலைகள் விலகி நன்மைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் பிடிவாதம் குணம் பிடிவாத குணம் பிடிக்காததை தவிர்க்கிறது நல்லது. திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அனுகூல பலன்கள் ஏற்படுற காரணத்தினால குடும்பத்தில் இருந்த வாக்குவாதங்கள் குறைவதற்குண்டான சூழ்நிலை ஏற்படும். வீடு, மனை, வண்டி, வாகனம் சார்ந்த விஷயங்களில் மாற்றங்கள் ஏற்படுறதுக்குண்டான சூழ்நிலை இருந்ததுன்னா அது உங்களுக்கு அதிருப்தியை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. குடும்பத்தாரின் தேவைகளை பூர்த்தி செய்யாமல் தடுக்கிறதுக்கு உண்டான முயற்சிகள் ஈடுபடுவீங்க.
அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று ஆரோக்கியம் சார்ந்த மருத்துவ உதவிகளில் காரிய வெற்றி ஏற்படுவதில் தாமதம் ஏற்படும். அதாவது ஹாஸ்பிட்டல் போனீங்கன்னா இன்னைக்கு டே ஃபுல்லாக காக்கிற மாதிரி இருக்கும். நேர விரயம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எந்த ஒரு வேலையும் சாத சாதகமாக முடியறதுக்கு தாமதம் ஏற்படும் அல்லது அந்த நேரத்துக்கு முடியாமல் தடுமாற்றத்தை ஏற்படுத்தும். கும்பராசி. சப்தமஸ்தானத்தில் சந்திரன், சப்தமஸ்தானாதிபதி நாலாம் இடத்துல இருக்கிறதுனால வாழ்க்கை துணை மூலமாக உங்களுக்கு சுகங்கள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வாழ்க்கை துணை மூலமாக சொத்து சேர்க்கை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படுகின்ற சூழ்நிலைக்கு உங்களுடைய நண்பர்கள் காரணமாக இருப்பார்கள். கணவன் மனைவி உறவில் இருந்த மனஸ்தாபங்கள் விலகிறதுக்குண்டான யோகம் ஏற்படும். பிரிந்தவர்கள் கூடுவதற்குண்டான முயற்சிகள் அனுகூலத்தை ஏற்படுத்தும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சக பணியாளர்களின் எதிர்மறை பலன்கள் உங்களுக்கு சாதகமான பலன்களை ஏற்படுத்துகின்ற காரணத்தினால இன்று காரிய வெற்றி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய வழக்கு சார்ந்த விஷயங்கள், உங்கள் மேலதிகாரிகள் உங்கள் பேரில் ஏதாவது நோட்டீஸ் கொடுக்காங்க, அந்த மாதிரி ஏதாவது இருந்ததுன்னா அதில் எல்லாம் உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. எதிர்மறை எண்ணம் கொண்ட நபர்களால் உங்களுக்கு ஆதாயம் ஏற்படும். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பண விவகாரங்களில் அனுகூல பலன்கள் ஏற்படும். குடும்பத்தில் கணவன் மனைவி உறவுல சந்தோஷம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மன நிம்மதி ஏற்படுகின்ற சிறப்பான நாள். வெளியில் எங்கேயாவது அவுட்டிங் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அலுவலக ரீதியாக உங்களுக்கு இருந்து வந்த தொல்லைகள் குறைந்து மன நிம்மதி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நண்பர்களுடன் பொழுதை இனிமையாக கழிப்பீர்கள். நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு தொழில் முன்னேற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். மீன ராசி. ஆறாம் இடத்துல சந்திரன் இருக்கிறதும் அந்த ஆறாம் இடத்து அதிபதியான சூரியன் மூன்றாம் இடத்துல இருக்கிறதும் கடனை பற்றிய ஒரு சிறு மனக்கவலை கலக்கம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பணவிரயம் அதிகரிக்கிறதுன்னு கவலைப்படாதீங்க. அதுக்கேற்றாற் போல வருமானத்திற்கு குறைவு இருக்காது. ஆனால் அனாவசியமான செலவுகளை தவிர்ப்பதும் நல்லது. அதே சமயம் அத்தியாவசிய செலவுகளுக்கு கடன் வாங்குறதுக்கு சூழ்நிலை வந்தால் தவறு கிடையாது, அதை வாங்கிக்கோங்க. என்று அது சம்பந்தப்பட்ட அத்தியாவசிய செலவு சம்ம செலவுகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்காக கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குடும்ப தேவைகளுக்காக கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படுகின்ற காரணத்தினால கையிருப்புகள் க குறைவா குறைவதற்குண்டான சூழ்நிலை ஏற்படுறதுனால உங்களுக்கு தட்டுப்பாடு அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தில் தந்தையின் கோபத்திற்கு ஆளாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அனுகூல பலன்கள் ஏற்பட்டு ஏற்படுகின்ற ஒரு காரிய வெற்றி ஏற்படுகின்ற நல்ல நாள். நான்காம் இடத்து சுக்கிரன் உங்களுக்கு சுகத்தை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்காரு. கலைத்துறை நண்பர்களுக்கு வளர்ச்சி ஏற்படும். மீடியா தொழில் செய்பவர்களுக்கு கடல் கடந்த வியாபாரம் சம்பந்தப்பட்ட முயற்சிகளில் வெற்றி ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள்.
ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மன அமைதி ஏற்படுகின்ற சந்தோஷகரமான நாள். நிம்மதியான தூக்கம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சொத்து சேர்க்கை சந்தோஷத்தை ஏற்படுத்தும். மூன்று நான்கு கூடிய அதிபதிகள் பரிவர்த்தனை பெற்றிருப்பதன் மூலமாக இன்று காரிய வெற்றி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இன்னைக்கு ராத்திரிக்கு மேல மூன்றாம் இடத்தில் இருக்கிற புதன் நான்காம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. அதனால உங்களுக்கு மேலும் பூமி தொடர்பான விஷயங்களில் வலு சேர்க்கக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். இந்த Vedik Astro சேனலை பிடித்திருப்பவர்கள் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணினவங்க அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அதில் ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணாதான் உங்களுக்கு அனைத்து வீடியோக்களின் தரவுகளும் உங்களை வந்தடையும். அனைத்து ராசி நண்பர்களுக்கும் சங்கடங்கள் விலகி சந்தோஷம் அதிகரித்திட சர்வேஸ்வரன் துணை இருக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.